Hello guys, welcome to my channel Jo Info Plus. கண்டினியூவாக நிலாவுக்கு மனிதர்களை அனுப்பிக்கிட்டு இருந்த நாசா ஒரு நிலைக்கு அப்புறமா வந்து நிலவுக்கு மனிதர்கள் போகிறதையே டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன? அப்படி என்ன நிலவில் இருக்குது? நிலாவில் இவங்க என்ன பார்த்தாங்க? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1969 ஜூலை 20ஆம் தேதி வந்து Apollo 11ங்கிற மிஷினை வந்து நாசா கையில் எடுத்தாங்க. இதன் மூலம் விண்வெளி வீரர்களை வந்து நிலாவில் தரையிறக்கி வந்து நாசா மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சாங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் முதன் முதல்ல நிலாவில் கால் வச்சு ஒரு சரித்திரம் படைச்சாரு. அதுக்கப்புறமா நாசா வந்து நிலவுக்கு மனிதர்களை கக்கல. இதை தேடி Apollo 19ல நிலாவுக்கு போன விண்வெளி வீரர்கள் மாயமானது. Apollo 15ல இவங்க பார்த்த ஸ்பேஸ் கிராஃப்ட் எங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். இது எல்லாமே இவங்களுக்கு கொடுத்த கட்டளை. இவங்களும் நிலாவில் சக்ஸஸ்ஃபுல்லாக இறங்குறாங்க. இறங்குனது மட்டும் இல்லை, நிலாவுக்கு வெளியில போய் இவங்க தேடவும் போறாங்க. இவங்க தேடுறதுக்காக வந்து இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு வெஹிக்கிள்ஸாக ரெடி பண்ணியிருக்காங்க, லூனார் வெஹிக்கிள்ஸ். இந்த வெஹிக்கிள்ஸ்லாம் நிலாவில் இவங்க வெளியில போய் தேடி பார்க்க போறாங்க. Apollo 15 மிஷனில் பார்த்தாங்களே ஸ்பேஸ் கிராஃப்ட், அந்த ஸ்பேஸ் கிராஃப்டை இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. பார்த்ததுமே வந்து நாசா வந்து இவங்களுக்கு கட்டளை கொடுக்குறாங்க. அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்குள்ளே போய் பாருங்க, அங்கே என்ன இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி கட்டளை கொடுக்குறாங்க. இவங்க அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்குள்ளே போகிறாங்க. போனதுமே இவங்க எல்லாருக்குமே பயங்கர ஷாக். ஏன்னா அங்கே பச்சை பசன்னு சொல்லி நிறைய தாவரங்களையும் பார்க்குறாங்க. பாட்டில் பாட்டில்ஸாக ஒரு மஞ்சள் கலரில் ஒரு திரவியத்தை அடைச்சி வச்சிருக்காங்க. நாசா சொல்கிறாங்க, அதில் ஒரு பாட்டில்ஸ் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எடுத்துட்டு இவங்க வராங்க. வெளியில் வந்ததுமே திரும்பவும் Apollo 19 தேடி போகிறாங்க. போனது மட்டும் இல்லை, இவங்க அந்த Apollo 19 கண்டம் பிடிக்கிறாங்க. உள்ளே போய் பார்க்குறாங்க. இவங்களுக்கு அங்கேயும் போய் பார்த்ததுமே பயங்கர ஷாக். அங்கே ஒரு மனிதனை போல ஒரு உருவம் படுத்து கிடக்கு. அவனுக்கு வந்து 6 விரல். யாராலையும் இது வரைக்கும் உறுதியாக சொல்ல முடியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.